வணக்கம் நேயர்களே, இன்றைய தொகுப்புல என்ன விஷயம் சம்பந்தமா பார்க்க போறோம்னு சொல்லி சொன்னால், இலங்கையிலே இருக்கக்கூடிய இந்த மருத்துவத்துறை எப்படியான சவால்களை எதிர்நோக்கியுள்ளது, இந்த மருத்துவத்துறையினுடைய பற்றாக்குறை என்ன என்கின்ற பல முக்கியமான விஷயங்களும் நிச்சயமாக பார்க்கப்பட வேண்டியதாக இருக்கிறது. இலங்கையினுடைய சுகாதார அமைச்சராக இருக்கக்கூடிய நளின் ஜயதிஸ்ஸா அவர்கள் மிக முக்கியமான கருத்தொன்றை சொல்லியிருக்கிறார். என்னன்னு சொல்லி சொன்னால், போலி மருத்துவர்கள் இலங்கையினுடைய அனைத்து மாகாணங்களில், குறிப்பாக ஒன்பது மாகாணங்கள்லையும் போலி மருத்துவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் இந்த போலி மருத்துவர்கள் களையப்படுத்த வேண்டும். இந்த மருத்துவத்துறை என்பது ஒரு மகத்தான துறை, உயிரை காக்கின்ற இந்த துறை. ஆகவே இந்த துறையிலே சுத்தப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. மிக விரைவிலே இந்த போலி மருத்துவர்கள் கைது செய்யப்படுவார்கள் அவர் அல்லது அவர்களை அகற்றுவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக சுகாதார அமைச்சர் நளின் ஜயதிஸ்ஸ அவர்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். நிச்சயமாக இந்த போலிகள் மருத்துவத்துறையிலோ அல்லது வேறு ஒரு துறையிலோ உள்நுழைகின்ற போதோ அல்லது இந்த போலிகளுக்குரிய சந்தர்ப்பம் வழங்கப்படுகின்ற போதோ இதனால் பாதிக்கப்படுகின்றவர்கள் நோயாளிகளும் பொதுமக்களாகவுமே இருக்கிறார்கள். ஆகவே இந்த மருத்துவத்துறையிலே கூட மாற்றங்களை ஏற்படுத்தி அந்த மருத்துவத்துறையை புனிதமான ஒரு துறையாக, மக்களுடைய உயிரை காக்கின்ற ஒரு மகத்தான துறையாக கொண்டு வர வேண்டியது அரசாங்கத்தினுடைய முக்கிய கடமையும் பொறுப்பாகவும் இருக்கிறது. அந்த வகையிலே அரசாங்கம் தற்போது எடுத்திருக்கின்ற அந்த முடிவு என்பது நிச்சயமாக பாராட்டக்கூடிய ஒரு முடிவாகவும் இருக்கிறது. அடுத்ததாக இலங்கையினுடைய கடற்றொழிலாளர்கள் பல்வேறு விதமான சவால்களை எதிர்கொண்டு வருகிறார்கள். இந்திய மீனவர்களுடைய அந்த அத்துமீறிய கடற்றொழில் என்பது இலங்கையிலே வாழ்கின்ற இந்த மீனவ குடும்பங்களை வெகுவாக பாதித்து வருவதாக கூட இலங்கையினுடைய வெளிவிவகார அமைச்சர் அந்த விடயத்தை தெளிவுபடுத்தியிருக்கிறார் அல்லது தெரியப்படுத்தியிருக்கின்றார். குறிப்பாக இந்திய மீனவர்களுடைய அத்துமீறிய கடற்றொழில் தொடர்பாக இந்திய மத்திய அரசுடன் கதைத்து பேசி அது இலங்கை மீனவர்களுக்கான சரியான ஒரு முடிவு எடுக்கப்படும் என்கின்ற விஷய விஷயத்தை வந்து இலங்கையினுடைய வெளிவிவகார அமைச்சராக இருக்கக்கூடிய விஜித கேரத் அவர்கள் சொல்லியிருக்கிறார். ஏற்கனவே இந்த விஷயம் இந்திய மத்திய அரசுடன் பேசப்பட்டிருக்கிறது. அரசாங்கம் இந்த தகவலை இந்திய அரசுக்கு தெரியப்படுத்தி இருந்தது. கடந்த கால அரசாங்கங்கள் போன்று செயற்படாது இலங்கையினுடைய மீனவர்களுக்கு சரியான வழியை ஏற்படுத்தி கொடுப்போம் என்கின்ற விஷயத்தை வந்து விஜித கேரத் வந்து சொல்லியிருக்கிறார். இது எப்படி இருந்தாலும் காலங்காலமாக இந்த நாட்டிலே ஆட்சி பீடம் ஏறி இருக்கின்ற எந்த அரசாங்கமும் இப்படியான வார்த்தைகளைத்தான் சொல்லி வருகிறார்கள். குறிப்பாக எங்களுடைய ஜனாதிபதி அவர்கள் கூட அண்மையிலே இந்திய பிரதமர் அவருடைய உயர்மட்ட குழுவினரையும் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தார். பல ஒப்பந்தங்களை கைச்சாத்தம் விட்டிருந்தார். இருந்த போதிலும் அவர் இந்த மீனவர்களுடைய விடயங்கள் தொடர்பாக பேசியிருந்தாலும், ஆனால் தொடர்ச்சியாக இந்திய மீனவர்களுடைய அத்துமீறிய கடல் தொழில் தொடர்ச்சியாக இடம்பெற்ற வண்ணம் தான் இருக்கிறது.
ஆனால் இலங்கையிலுடைய வாழ்கின்ற மீனவர்களுக்கு இதுவரையிலே எந்த விதமான தீர்க்கமான முடிவுகளும் எடுக்கப்படவில்லை என்பதுதான் உண்மையான விஷயமாகவும் இருக்கிறது. விஜித ஹேரத் அவர்கள் இந்த விஷயத்தை வாயால மட்டும் சொல்லியிருப்பது போல் மட்டுமல்லாது செயற்படுத்த வேண்டியது அரசாங்கத்தினுடையதும் துறை சார்ந்த அதிகாரிகள் அமைச்சுக்களுடைய பொறுப்பாகவும் இருக்கிறது. அடுத்ததாக இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், கடந்த ஆட்சி காலங்களிலே இரண்டாயிரத்துக்கு மேற்பட்ட அரச வாகனங்களை காணவில்லை என்கின்ற தகவலை வந்து அரசாங்கம் வெளியிட்டிருக்கிறது. குறிப்பாக அந்த வாகனங்கள் எங்கிருந்த வாகனங்கள் என்று பார்ப்போமாக இருந்தால், மாகாண சபை இயங்கிய போது அந்த மாகாண சபையிலே இயங்கிய வாகனங்களாகத்தான் இருக்கிறது. குறிப்பாக ஜீப் வண்டிகள், அடுத்ததாக முதலமைச்சர்களுக்கு வழங்கப்பட்ட வாகனங்கள், அந்த முதலமைச்சர்களுக்கு கீழே இருக்கின்ற அந்த அமைச்சர்களுக்கு வழங்கப்பட்ட வாகனங்கள், இப்படி அன்னளவாக இரண்டாயிரத்துக்கு மேற்பட்ட வாகனங்களை காணவில்லை என்கின்ற தகவலை வந்து அரசாங்கம் வெளியிட்டிருந்தது. இருந்த போதிலும் அந்த வாகனங்களை தேடுவதற்கான நடவடிக்கை மிக தீவிரமாக இடம்பெற்று வருவதாக கூட தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. கடந்த காலங்களில் இப்படி பல ஊழல் மோசடிகள் இந்த மண்ணில அரங்கேறி இருக்கிறது, நடந்திருக்கிறது. ஆனால் பல ஊழல் மோசடிக்காரர் இந்த அரசாங்கம் கைது செய்திருக்கின்ற நடவடிக்கையையும் கண்ணூடாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதுல ஒரு அங்கமாகத்தான் இன்றைக்கு இரண்டாயிரம் வாகனங்களுக்கு என்ன நடந்ததென்று தெரியாத ஒரு நிலைமை வந்து காணப்படுகிறது. மிக விரைவில் அந்த சூத்திரதாரிகள் அல்லது இந்த காணாமல் போன வாகனங்களுக்கு என்ன நடந்தது, அந்த வாகனங்கள் எங்கே ஒளித்து வைக்கப்பட்டன அல்லது அந்த வாகனங்களை யார் பயன்படுத்தி வருகிறார்கள் என்கின்ற தகவல் மிக விரைவிலே தெரிய வரும் என்கின்ற செய்தி வந்து மிக முக்கியமாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அடுத்த முக்கியமான செய்தியாக, அதாவது இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தேர்தல் காலங்களிலே முக்கியமான ஒரு வாக்குறுதியை இந்த மக்களுக்கு வழங்கியதாக எதிர்க்கட்சியினர் குற்றம் சுமத்துகின்றனர். குறிப்பாக ஜப்பானிலே இருந்து இறக்குமதி செய்யப்படுகின்ற, அதாவது பிட்ஸ்கார் என்று சொல்லப்படுகின்ற பன்னிரண்டு லட்சம் ரூபாய் பெறுமதியான பிட்ஸ்காரை இலங்கையிலே பெறக்கூடிய அந்த சூழல் இந்த நாட்டிலே வாழக்கூடிய மக்களுக்கு இருக்கும் என்ற செய்தியை வந்து இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் வழங்கி இருந்தாகவும், ஆனால் அந்த பிட்ஸ்காரை வந்து இன்றைக்கு எழுபது லட்சம் முதல் எண்பது லட்சம் வரி கொடுத்து வேண்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த மண்ணிலே அரங்கேறி இருப்பதாக கூட எதிர்க்கட்சிகள் குற்றம் சுமத்துகின்றன. குறிப்பாக இந்த மக்களுக்கு மிக பெரும் சுமையை இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அல்லது இந்த அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம் ஏற்படுத்தி வருவதாக கூட கூறப்படுகிறது. எது எப்படி இருந்தாலும் தேர்தல் காலங்களிலே மக்களுக்கு பலவிதமான போலி வாக்குறுதிகளை வழங்கிய இந்த அரசாங்கம் ஏன் தொடர்ச்சியாக இந்த மக்களை ஏமாற்றி வருகிறது? அதிலும் குறிப்பாக அரிசி தட்டுப்பாடு, மின்சார தட்டுப்பாடு, இப்படி பலவிதமான குறைகளை முன்னிறுத்துகின்ற இந்த எதிர்க்கட்சிகள் அடுத்ததாக இந்த பிட்ஸ் கார்டு தொடர்பான ஒரு விஷயத்தை வந்து இன்று பூதாகரப்படுத்தி இருக்கிறார்கள். ஆனால் அரசாங்கம் ஏன் இப்படி ஒரு வாக்குறுதிகளை இந்த நாட்டிலே வாழக்கூடிய மக்களுக்கு கொடுத்தது என்கின்ற கேள்வியையும் எதிர்க்கட்சியினர் எழுப்பியிருந்தார்கள். பன்னிரண்டு லட்சம் ரூபாய் பெறுமதியான காரை இந்த நாட்டிலே வாழக்கூடிய மக்கள் பெறக்கூடியவாறு ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துவோம் என்று கூறிய இந்த அரசாங்கம் இன்றைக்கு மக்களை நடுத்தெருவில் விட்டிருப்பதாக கூட எதிர்க்கட்சிகள் வந்து சொல்லியிருக்கிறோம். நேற்றைய தினம் சீன ஜனாதிபதிக்கும் எங்களுடைய நாட்டினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்குமான சந்திப்புகள் வந்து இடம்பெற்றது. சீனாவும் இலங்கையும் நல்லுறவை பேணி அதனூடாக பொருளாதார ரீதியாக பல வகையான முன்னேற்பாடுகளை செய்வதற்கான ஒரு நடவடிக்கை என்கின்ற விஷயத்தை வந்து அரசாங்கம் ஏற்கனவே அறிவித்திருந்தது. அதே நேரத்திலே அரசாங்கத்தின் ஒரு நல்ல நோக்கத்தை அல்லது நல்ல செயற்திட்டத்தை குழப்புவதற்கான எதிர்க்கட்சிகள் இப்படியான போலி பிரச்சாரங்களை மேற்கொண்டு வருவதாக கூட தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. இது வந்து புதிய விஷயம் இல்லை. ஆளுங்கட்சி ஒன்று இருந்தால் நிச்சயமாக எதிர்க்கட்சி ஒன்று இருக்கத்தான் செய்யும். எதிர்க்கட்சியினுடைய வேலைப்பாடுகள் என்று சொல்லி சொன்னால் எதிரான கருத்துக்களை வெளியிடுவதுதான் அவர்களுடைய பாணியாகவும் இருக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை. ஏன்னு சொன்னால் இப்படித்தான் தொடர்ச்சியாக இப்படியான சம்பவங்கள், இப்படியான வார்த்தைகள் அல்லது இப்படியான புரளிகள் தொடர்ச்சியாக கிளம்பி இருந்தன அல்லது கிளம்பி கொண்டிருக்கின்ற என்பதும் பார்க்க வேண்டிய விஷயமாக இருக்கிறது. எது எப்படி இருந்தாலும் எந்த ஆட்சியாளர்களாக இருந்தாலும் மக்கள் நலன் சார்ந்து செயற்பட வேண்டியது அந்தந்த ஆட்சியாளர்களுடைய பொறுப்பாகவும் இருக்கிறது. ஏனென்றால் மக்கள் இந்த ஆட்சியாளர்களை தெரிவு செய்வது தங்களுடைய நலன் சார்ந்து, இந்த நாட்டினுடைய நலன் சார்ந்து இந்த அரசியல்வாதிகள் செயற்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த அரசியல்வாதிகளை மக்கள் தேர்ந்தெடுக்கிறார்கள். ஆகவே அரசியல்வாதிகளுடைய பாரிய பொறுப்பு இந்த மக்களுக்கு விசுவாசமாக, இந்த நாட்டுக்கு விசுவாசமாக தங்களுடைய சேவையை செய்ய வேண்டும் என்பதுதான். இருந்த போதிலும் இந்த நாட்டிலே பல விதமான மோசடிகள் இடம்பெற்று வருவதாகவும் அந்த மோசடிகளை தடுத்து நிறுத்துவதற்கான ஏற்பாடுகளை அரசாங்கம் முன்னெடுத்து வருவதாகவும் அதே நேரத்திலே இந்த நாட்டிலே மீனவர் தொடர்பான பிரச்சனைகளுக்கு சரியான ஒரு தீர்வை கொடுக்க இருப்பதாகவும், இன்னும் ஒரு விஷயம் என்னென்னு சொல்லி சொன்னால் இந்த மருத்துவத்துறையை மேம்படுத்துகின்ற விதமாக இந்த போலி வைத்தியர்களை களை எடுக்கின்ற சம்பவமாக இந்த போலி வைத்தியர்கள் பணியாற்றுகின்ற காரணத்தினால் பல உயிர்கள் வந்து அநியாயமாக அல்லது தேவையற்ற விதமாக மரணித்த சம்பவங்களும் இந்த மண்ணிலே நடந்தேறியிருப்பதாக கூட சுகாதார அமைச்சர் அவர்கள் வெளிப்படையாக தெரியப்படுத்தியிருந்தார். நல்ல சொந்தங்களை மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.